கர்த்தரை நாம் அன்புள்ளவர் என்று சொல்லுகிறோம், ஆனால் அவருடைய பரிசுத்தத்தையும் நீதியையும் மறந்து போகிறோம். ஒரு சுபாவத்தை மட்டும் புரிந்து கொண்டு மற்ற சுபாவங்களை புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது. அது சரியான வழி நடத்துதலாய் நமக்கு இருக்காது. நம்மளுடைய வாழ்க்கையில் அதை சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால் நம்மால் வாழ்க்கையில் நித்தியத்திற்கேற்ற பரிசுத்தத்தை அடைய முடியாது. பரிசுத்தமாய் நாம் வாழ வேண்டியது மிக மிக முக்கியம். கர்த்தர் அதை விரும்புகிறார். அப்படி நாம் பரிசுத்தமாய் இருந்தால்தான் கர்த்தருக்கு முன்பாக நாம் செல்ல முடியும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் நான்காம் அதிகாரம். இந்த வேத பகுதியை படிக்கும்போது நாம் கர்த்தரிடத்தில் எந்த அளவுக்கு பயபக்தியாய் இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளலாம். இன்று கர்த்தருடைய பிள்ளைகளின் மத்தியில் கர்த்தரை குறித்தான பயம் என்பது மிக மிக குறைவாக உள்ளது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்பதை குறித்து பிரசங்கிப்பதும் குறைவாக உள்ளது, அதை ஏற்றுக்கொள்வதும் குறைவாக உள்ளது. இதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இது நம்முடைய இந்த காலகட்டத்திற்கு தேவையான ஒன்றாய் இருக்கிறது. கர்த்தரை குறித்தான பயம் மனதில் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் கண்டிப்பாக ஆசீர்வதிக்கப்படுவான். இதை குறித்து பல வசனங்கள் இருக்கிறது. ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்றால் என்ன என்றே தெரியாமல் மிக பெரும்பாலான மக்கள் இருக்கிறார். கர்த்தரை அறியாத மக்களிடம் இருக்கும் பயம் கூட கர்த்தரை ஏற்றுக்கொண்ட, கர்த்தரை விசுவாசிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சற்று குறைவாகவே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் முற்றிலும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு மிக மிக குறைவாக இருக்கிறது. பயப்படுதல் வேண்டும். கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் நம்மை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். அவர் நம்மை சிருஷ்டித்ததோடு முடிந்து விடவில்லை. நித்திய ஜீவனுக்குள் சேர்ப்பதுதான் அவருடைய வேலை என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்க கூடாது. இன்னும் சொல்ல போனால் பலர் ஒரு ஏடிஎம் மிஷின் பணம் எப்பொழுது கேட்டாலும் கொடுப்பது போல கர்த்தரை ஆசீர்வாதம் கொடுக்கிற ஒரு மெஷினாக பார்க்கிறார்கள். தங்கள் வாழ்க்கையில் எல்லா முடிவுகளும் தானாய் எடுத்துவிட்டு கர்த்தரிடம் போய் சென்று என்னை ஆசீர்வதியும், நான் இந்த காரியத்தை செய்ய போகிறேன், என்னை ஆசீர்வதியும் என்று கேட்பது, இது கொஞ்சம் கூட நாம் அறிவுள்ள செயலாக இது இல்லை.
அறிவுள்ள ஞானமுள்ள எந்த மனுஷனும் இப்படி செய்யவே கூடாது. ஒரு காரியத்தை நாம் முடிவு செய்துவிட்டு அதற்கு உதவி செய்யும் என்று கர்த்தரிடம் போய் எப்படி கேட்கலாம்? அது கர்த்தரை கனப்படுத்துகிற காரியமா? நம் வாழ்க்கையில் கர்த்தர் யார்? நமக்கு உதவியாளராக வைத்திருக்கிறோமா? அது தவறல்லவா? கர்த்தரை நாம் தெய்வமாக கொள்ள வேண்டும். அவர் நம்முடைய தெய்வம். அவரிடம் நாம் கேட்க வேண்டும். எந்த காரியத்தை செய்வதென்றாலும் அப்பா பிதாவே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவருடைய சமூகத்தில் நின்று கேட்க வேண்டும். அவரை கேட்டு அவருடைய ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நாம் நடக்க வேண்டும். அப்படி செய்யும் போது அந்த காரியத்தை குறித்து தேவையான விஷயங்களை கர்த்தரிடம் கேட்கலாம். கர்த்தாவே, நீர் இந்த வேலைக்கு என்னை போக சொன்னீர், நான் இந்த வேலைக்கு போகிறேன், உம்முடைய சித்தப்படி நான் கீழ்ப்படிந்து நடக்கிறேன், எனக்கு இந்த வேலை ஸ்தலத்தில் இந்தந்த பிரச்சனைகள் வருகிறது, இதை எனக்கு நிவர்த்தி செய்துவிடும் என்று கர்த்தரிடத்தில் கேட்கலாம். அல்லது நமக்கு ஏதாவது தேவை என்றால் அதை குறித்து கர்த்தரிடத்தில் கேட்கலாம். அதில் தவறில்லை. நம் வாழ்க்கையில் எல்லா முடிவுகளையும் நாம் எடுத்துவிட்டு, கர்த்தாவே எனக்கு இந்த காரியத்தை நான் செய்ய போகிறேன், எனக்கு உதவி செய்யும் என்று இன்ஃபர்மேஷன் கொடுக்க கூடாது. ஒரு செய்தி கொடுப்பது போல ஆஹ் ஒரு எந்தவித கனமும் கர்த்தருக்கு கொடுக்காமல் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பதற்கு மட்டுமே அவரை வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர் கொடுக்கிற தெய்வம் தான், ஆனால் கொடுக்கிறது மட்டுமே அவருக்கு வேலையாக நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது. கர்த்தர் அடிக்கவும் செய்வார், அதையும் மறந்துவிடக்கூடாது. அவர் கண்டிப்பா சொல்லி பார்ப்பார், கேட்கவில்லை என்று அடியும் போடுவார். அவருடைய வல்லமை பெரியது, அவருடைய கோபம் பெரியது. அவருடைய நாமம் பட்சிக்கிற அக்கினி என்றே சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்தில். பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவருக்கு கோபம் மூட்டினால் நம்முடைய நிலை என்ன? எண்ணாகமம் மூன்றாம் அதிகாரத்தை நாம் படிக்கும் போது அங்கு நாதாபும் அபியாவும் கர்த்தருக்கு விரோதமாக அந்நிய அக்கினியை கொண்டு வருகிறார்கள் பரிசுத்த ஸ்தலத்திற்குள். அங்கு கொண்டு வந்த உடனே அவர்களுடைய நிலை என்ன ஆயிற்று? அந்த இடத்திலேயே செத்து மடிந்தார்கள். நாம் அதே தேவனை தான் நாம் வணங்குகிறோம் என்பதை மறந்து விடக்கூடாது. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்றால் என்ன பொருள்? அன்று அவர்களை அடித்தவர் இன்று நம்மை அடிக்க மாட்டாரா? அவர்கள் அன்று தவறு செய்தால் தண்டனை வந்தது, இன்று நம்மை தண்டிக்க மாட்டாரா? நாம் அப்படி நினைத்து கொண்டிருக்கிறோம். அவருடைய பொறுமையை நாம் சோதித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் நம்மிடத்தில் பொறுமையா இருக்கிறார். இந்த பிள்ளைகள் மன திரும்பட்டும், கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கலாம் என்று பொறுமையாக இருக்கிறார். அவருடைய பொறுமையை நாம் வந்து சரியாக பயன்படுத்தி கொண்டு மனம் திரும்பி விட வேண்டும். தவறாக பயன்படுத்தி கொண்டால் அது நமக்கு ஆபத்தாக முடியும். அவருடைய கோபாக்கினை நாளில் தப்பிக்க முடியாது. அதனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை சற்று மனதில் வைத்திருப்பது நல்லது. முழுமையாக வைத்திருக்க வேண்டும், கொஞ்சம் நஞ்சம் அல்ல.
சரியாக கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். சரி, அது எதற்கு என்றால், கர்த்தர் அன்புள்ள தெய்வம், அவருக்கே நாம் பயப்பட வேண்டும் என்றால், கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் அதோ கர்த்தர் அங்கு வருகிறார் என்றால் ஐயோ என்று பயந்து நடுங்கிக் கொள்வதல்ல. ஆதாமும் ஏவாளும் ஆதியிலே பயந்து நடுங்கினார்கள். எப்பொழுது? பாவம் செய்த பின்பு. பாவத்திற்கு முன்பு தேவர்கள் தினமும் கர்த்தரோடு பேசுவதும் பழகுவதும் விளையாடுவதுமாக சந்தோஷமாக இருந்தார்கள். பாவத்திற்கு பின்பே, பாவம் செய்த பின்பு கர்த்தர் வருகிறார் என்றதும் ஓடி ஒளிந்து கொண்டார்கள். அதே போல பாவம் செய்வதற்கு தான் நாம் பயப்பட வேண்டும். நாம் கர்த்தரிடத்தில் ஜெபிப்பதற்கு போய் பயப்படக்கூடாது. வேதம் வாசிப்பதற்கு ஐயோ கர்த்தர் என்ன சொல்லுவாரோ என் அப்படி அல்ல, அந்த பயம் அல்ல. பயம் என்பது நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தால் கர்த்தர் கோபம் அடைவார் என்ற பயம் நமக்குள் வர வேண்டும். அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்படி நாம் பயந்து மனம் திரும்பி அப்படி நாம் பயந்து மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் நாம் அன்பு கூர்ந்து நடுங்கி கர்த்தருக்கு பயந்து நடுங்கி பாவத்துக்கு நம் கால்களை விலக்கி, இச்சைக்கு நம் கால்களை விலக்கி, சோம்பேறித்தனத்துக்கு நம் வாழ்க்கையை விலக்கி, நம் நேரத்தை விலக்கி பரிசுத்தமாய் காத்து கொண்டு ஜெபிப்பதற்கும் வேதம் வாசிப்பதற்கும் நீதியின் காரியங்களை செய்வதற்கும் நம் குடும்பத்தாருக்காகட்டும் உலகத்தாருக்காகட்டும் நம்மாலான எல்லா நீதிக்குரிய காரியங்களையும் செய்து மற்றவர்களுக்கு மற்றவர்களும் கர்த்தருடைய ராஜ்யத்தில் வருவதற்கு நாம் காரணமாக வாழ்கிற வாழ்க்கை வாழ வேண்டும். ஏனென்றால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், கர்த்தருக்கு அதுதான் பிடிக்கும். அதனால் நான் அப்படி வாழ்வேன். இல்லை என்றால் கர்த்தர் என்னை அடித்து விடுவார், கர்த்தர் எனக்கு நியாயம் தீர்ப்பை கொடுப்பார், நான் பாவம் செய்தால் அவர் என்னை நியாயம் தீர்ப்பார் என்கிற பயம் வேண்டும். எண்ணாகமம் நான்காம் அதிகாரத்தில் கோகாத்தின் வம்சத்தார் தான் அந்த ஆசரிப்பு கூடார பனிமுட்டுகளை சுமக்க வேண்டும். ஆனால் அந்த இடத்தை வாசித்து பார்க்கும்போது எண்ணாகமம் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் சொல்லி இருக்கிறார், அவரே சொல்லுகிறார், கோகாத்தின் புத்திரர் அவர்கள்தான் அதை சுமக்க வேண்டும், அவர்கள் சாகாதபடிக்கு ஆரோனும் அவருடைய புத்திரர்களும் அதை மூடும் வரைக்கும் அவர்கள் பார்க்க கூட கூடாது. பரிசுத்த பனிமுட்டுகளை பார்க்க கூட கூடாது. பார்த்தால் செத்து விடுவார்கள், தொடும்போது செத்து விடக் கூடாது. அதனால் அவர்களை எச்சரிக்கையா இருக்க சொல். ஆரோன் ஐயாவும் அவருடைய புத்திரர்களும், ஏனென்றால் இவர்கள் ஆசாரியர்கள், அவர்கள் கர்த்தருக்கால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், அவர்கள்தான் அந்த ஆசரிப்பு கூடார பனிமுட்டுகளை எல்லாம் பராமரித்து பரிசுத்தமாக இந்த துணிகளை போட்டு மூடி வைக்கும் போது, மூடிய பின்பு கோகாத்தின் வம்சத்தார் வந்து அதை சுமந்து திரிய சுமந்து கொண்டு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போக வேண்டும். அந்த புனிதமான பணி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதை அவர்கள் பார்த்து விடக் கூடாது என்றும் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஒரு காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். அந்த ஆசரிப்பு கூடார பணிமுட்டுகளை சுமந்து கொண்டு போகிறவர்கள் கோகாத்தின் வம்சத்தார். அதன் பொருள்களை பார்க்க வேண்டும் என்று இவர்கள் ஆசைப்படுவார்கள் அல்லவா? நாம் நாம் தான் சுமந்து கொண்டு போகிறோம், அதில் என்ன இருக்கிறது, எப்படி இருக்கிறது என்று பார்க்க ஒரு ஆசை வரலாம் அல்லவா? அதனால்தான் அதை பார்க்க கூட அவர்கள் கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான காரியம்! பார்த்தாலே செத்து விடுவார்களாம். இதை சொன்னது கர்த்தர். கர்த்தர் அடித்து கொன்று விடுவார் என்று. கர்த்தரை நாம் அன்புள்ளவர் என்று சொல்லுகிறோம். ஆனால் அவருடைய பரிசுத்தத்தையும் நீதியையும் மறந்து போகிறோம். ஒரு சுபாவத்தை மட்டும் புரிந்து கொண்டு மற்ற சுபாவங்களை புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது. அது சரியான வழி நடத்துதலாய் நமக்கு இருக்காது. நம்மளுடைய வாழ்க்கையில் அதை சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால் நம்மால் வாழ்க்கையில் நித்தியத்திற்கேற்ற பரிசுத்தத்தை அடைய முடியாது. பரிசுத்தமாய் நாம் வாழ வேண்டியது மிக மிக முக்கியம். கர்த்தர் அதை விரும்புகிறார். அப்படி நாம் பரிசுத்தமாய் இருந்தால்தான் கர்த்தருக்கு முன்பாக நாம் செல்ல முடியும். அந்த பனிமுட்டுகளை சுமக்கிறவர்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதே தேவ சித்தமாய் இருக்கிறது. அந்த பரிசுத்தத்தை தவறினால் அவர்கள் இறந்து விடுவார்கள். இது எதற்கு இந்த வேத பகுதி நமக்கு தேவை என்றால், இன்றைய காலகட்டத்தில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள், கர்த்தருடைய காணிக்கைகளை பயன்படுத்துகிறவர்கள், கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்கிற எல்லோரும் இந்த பயபக்தியை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் சாதாரண விசுவாசியாக இருந்தால் கூட முதற் பலன் காணிக்கையையும் தசம பாகத்தையும் நாம் செலுத்த வேண்டும். அதை செலுத்தாமல் நாம் எடுத்து அதை சுதந்திரித்துக் கொள்ளும் போது அதை செய்யாதபடியினால் நம்மளுக்கு நோய் நொடிகள் வரும், மருத்துவ செலவு வரும், அதனால் நம்முடைய பண இழப்பு நேரிடும். அதாவது அந்த காலத்தில் மிருகங்களை கர்த்தருக்கு பலி கொடுத்தார்கள். ஆடு மாடு போன்ற மிருகங்களை பலி கொடுத்தார்கள். அந்த மிருகத்தை பலி கொடுக்கும் போது ஒரு ஆடு என்று வைத்துக் கொண்டால் அந்த ஆட்டின் பத்து சதவீதம் அதில் கொழுப்பு இருக்குமா? அந்த கொழுப்பை கர்த்தர் பலிபீடத்தில் தகனித்து விட வேண்டும், ஆசாரியர்கள் அதை எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஏனென்றால் அந்த கொழுப்பு என்பது சாதாரணமாக இன்றைய மருத்துவர்கள் சொல்லக்கூடிய காரியம்தான். அந்த கொழுப்பு உடலுக்கு நல்லதல்ல. மனிதனுக்கு கொழுப்பு சத்து அதிகமாகும் போது இருதயத்தில் நோய் நொடிகளை கொண்டு வரும், சரீரத்தில் பலவீனங்களை கொண்டு வரும் என்று இன்று நாம் அறிவியல் பூர்வமாக படித்து நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இதே போல நம்மளுடைய வருமானத்திலெல்லாம் பத்து சதவீதத்தை கர்த்தருக்கு கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஏன் இதை சொன்னார் என்றால், நாம் எந்த தொழிலை செய்தாலும் நாம் எந்த விதத்தில் உழைத்தாலும் அதில் ஒரு வருமானம் வருகிறது. விவசாயமாக இருந்தாலும் கூட அதை செய்யும் போது நம்முடைய செயலால், நம்முடைய வேலை நிமித்தம், நம்முடைய வளமான வாழ்க்கைக்காகவும் நாம் உழைக்கிற உழைப்பில் ஏதாவது பரிசுத்த குறைச்சல் கொஞ்சம் நெஞ்சம் இருக்கும், ஏதாவது தவறுகள் இருக்கும். நம்முடைய செயல்களால் பலர் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். பாவம் அவர்கள் பாதிக்கப்பட்டதினால் அவர்களுடைய பாவம் நமக்கு சாபமாக வந்து சேரும். நாம் நம்முடைய வருமானத்தில் பத்து சதவீதத்தை கர்த்தருக்கு கொடுத்து விடும் போது அந்த சாபத்தை எல்லாம் சுமந்து திருக்கிற பரிகாரி அவர்தானே. நம்முடைய பாவங்கள் எல்லாம் அதில் கர்த்தருக்கு சென்று விடும். கர்த்தரிடத்தில் நாம் கொடுத்து விடுவதினால் மனம் அறிந்து செய்கிறதல்ல, நம்மை அறியாமல் நமக்கே தெரியாத பாவங்கள் அந்த பத்து சதவீதத்தில் சென்றுவிடும். அப்படி நாம் கர்த்தருக்கு கொடுத்து விடும் போது அந்த பணம் அங்கு சென்று விடுவதினால் மிச்சம் இருக்கிற தொண்ணூறு சதவீதமும் நமக்கு பரிசுத்தமானதாக இருக்கும். அனாவசிய செலவு வராது. சரீர ஆரோக்கியத்துடனும் பலத்துடனும் நாம் வாழ்வோம். இதை செய்து பார்த்தால் அதன் பலனை புரிந்து கொள்ளலாம். நாம் தசமபாகம் கொடுப்பது நமக்கு பிரியமான ஊழியத்தை நாம் கர்த்தர் நமக்கு எங்கு கொடுக்க சொல்லுகிறாரோ அங்கு கொடுக்கலாம். ஒரு பிரியமான ஊழியத்தை நமக்கு கொடுத்திருந்தால் அந்த ஊழியத்திற்கு கொடுக்கலாம். அல்லது ஆஹ் தேவாலயத்தில் கர்த்தருக்கு திருச்சபையில் நம் தசமபாகத்தை செலுத்தலாம். முதற் பலன் காணிக்கையை செலுத்தலாம். மேலும் தாராளமாக அதிகமாக கொடுக்க முயற்சிக்கலாம். காணிக்கை பணத்தை கொடுக்கலாம். இப்படியாக கர்த்தர் நம் மனதை எங்கு இருக்கிறாரோ, எந்த ஊழியத்து நிமித்தம் நாம் பரிசுத்தம் அடைகிறோமோ, ஆசீர்வதிக்கப்படுகிறோமோ, எந்த திருச்சபையில் நாம் வளர்க்கப்படுகிறோமோ அந்த இடத்தில் நாம் அந்த காணிக்கையையும் தசமபாகத்தையும் கொடுக்கலாம். ஆனால் நாம் எதை கொடுத்தாலும் பாஸ்டருக்கு கொடுக்கிறேன், ஆஹ் ஊழியக்காரருக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டோ நினைக்கவோ நம்ம கூடாது. நாம் கர்த்தருக்கு கொடுக்கிறோம், கர்த்தருக்கு கொடுத்து விட்டோம், அவ்வளவுதான் இருக்கிறோம். கர்த்தரே நம்மை ஆசீர்வதிப்பார். அதையும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இப்படியாக பயபக்தியோடு இருக்க வேண்டும். நாம் பயபக்தியோடு கர்த்தருக்கு பயந்து நம்மளுடைய வேலையை நாம் சரியாக செய்யும் போது எப்படி கோகாத் புத்திரர் பரிசுத்தமானதில் பத்திரமாக இருக்க வேண்டுமோ அதே போல நாமும் தசமபாகத்தையும் நம் சொந்த பிரயோஜனத்துக்கு எடுத்து பயன்படுத்தி விடக்கூடாது. காணிக்கை பணத்தை, முதற் பலன் காணிக்கையையும் நாம் எடுத்து பயன்படுத்தி விடக்கூடாது. இல்லை, ஐம்பதாயிரம் என்றால் தசம பாகத்தில் ஐந்தாயிரமும் முதற் பலன் காணிக்கையாக நாம் மனம் விரும்பியபடி நம் மனதில் தாராளமாக நாம் செலுத்த வேண்டும். இதுதான் கர்த்தருக்கு பிரியமான வழி. இப்படி கர்த்தருடைய காரியத்தை நாம் தொடாமல் கர்த்தருக்குரியதை நாம் செலுத்திவிட்டு மிச்சமுள்ள பணத்தை நாம் பயன்படுத்தும் போது கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தரை நாம் தெய்வமாக கொண்டிருக்க வேண்டுமே தவிர கர்த்தரை நாம் உதவியாளராக ஆக்கக்கூடாது. அப்படிப்பட்ட மனநிலையில் நாம் நடக்கக்கூடாது. எந்த காரியத்தையும் கர்த்தரிடம் கேட்டு செய்ய வேண்டும். நாம் வேலையை முடிவு பண்ணி கொண்டு கர்த்தரிடம் உதவி கேட்கக்கூடாது என்பதை உணர்ந்திருக்க வேண்டும். சரியாக புரிந்து கொள்வோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.